உண்மையிலே இன்னைக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நமக்கு நிறைய பேர் வந்து ஃப்ரீ கோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஏன் அது பண்ணல அப்படின்னா, உண்மையிலே சொன்னோம்னா இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ரீ கோர்ஸ் நடத்துறாங்க. ஆனா யூடியூப்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அதை வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நாங்க உங்களுக்கு குரூப் கிரியேட் பண்ணி நீங்க யூடியூப் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து அப்படி பண்ணக்கூடாது, பண்ணுனா உங்களுக்குன்னு சொல்லி நான் தனியாக கிளாஸஸ் எடுத்து ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை ஃபர்ஸ்ட், சரியா? ஸோ ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்னு முழுமையா நம்ம ஒரு விஷயத்த பண்ணாலுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாரும் ஒரே மாதிரியாவே இருக்க மாட்டாங்க. அதாவது கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணுவாங்க, 10 பேர் ஜாயின் பண்றாங்கன்னா அந்த 10ல ஒரு 7 பேர் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க கத்துக்கணும் அப்படின்றதுக்காக படிப்பாங்க, அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திப்பாங்க. ஆனா மீதி 3 பேர் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த கிளாஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுல வந்து அந்த கிளாஸஸ் வந்து கத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அது பயனுள்ளதாகவும் இருக்காது, சரியா? அந்த ஒரு விஷயத்துக்காக அதாவது கிளாஸ் வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி நடந்துப்பாங்க. ஏன்னா இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், அதனாலதான் சொல்றேன். இப்போ அதனாலதான் நான் வந்து கிளாஸஸ் வந்து எப்படி எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, 100 ருபீஸ் வந்து அதுக்கான சார்ஜ் வந்து வரும், அவ்வளவுதான், சரியா? இதுல வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, பிளவுஸ் கட்டிங் ப்ராப்பரா எப்படி பண்றது அப்படின்றத டீட்டெயில்டா இதுல வந்து கத்துப்பீங்க. இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, நான் நிறைய சேனல் பார்த்து ஆல்ரெடி கட்டிங் வந்து படிச்சிருக்கிறேன், ஆனா எதுவுமே வந்து ப்ராப்பரா இல்ல. இன்னொன்னு, என்கிட்ட டிப்ளமோ அண்ட் ஃபேஷன் டிசைனிங் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், கிளாஸஸ் வந்து புரியுமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கிளாஸ் வந்து ஒரு சாம்பிள் கிளாஸா கூட நீங்க எடுத்துக்கலாம். நான் கிளாஸ் வந்து எப்படி எடுப்பேன் அப்படின்னா, உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஸ்டாஃப் இருப்பாங்க, ஸோ நானும் இருப்பேன். அண்ட் குரூப் கிளாஸாக தான் இது இருக்கும். ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னிலேருந்து நீங்கள் வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். கம்மிங் வீக்ல நம்ம வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அண்ட் டெய்லரிங்ல அண்ட் பிளவுஸ்ல ரொம்ப குழம்பி போய் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஷன் டிசைனிங் கண்டிப்பாக இது சாம்பிள் கிளாஸ் பார்த்துட்டு ஜாயின் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இந்த கிளாஸ் வந்து உண்மையிலே சொல்றேங்க, நீங்க ஒரு 10,000 ரூபாய் ஃபீஸ் பே பண்ணி ஒரு பிளவுஸ் கட்டிங்கை கத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு தான் இதுல வந்து இருக்க போகுது. என்கிட்ட நீங்க ஆல்ரெடி டெய்லரிங் பிளவுஸ் கட்டிங் படிச்சாலுமே இந்த கோர்ஸ் கண்டிப்பா வந்து உங்களுக்கு இன்னும் பெட்டரா தான் இருக்கும், சரியா? ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதா வந்து நான் இதை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஸ்க்ரீன்ல நம்பர் தெரியுது, இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, சரியா? உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்னா டீட்டெயில் கேட்டுட்டு என்கிட்ட ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜிபே நம்பர் நான் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் தான், இதுக்கு பேமெண்ட் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டா நீங்க எனக்கு அட்மிஷன் வந்து போட்டுடலாம். ஏன்னா இது வந்து நான் பேட்ச் பேட்ச் வைஸாக தான் எடுக்க போறேன். ஸோ அதனால அட்மிஷன் முடிஞ்ச உடனே நான் வந்து குரூப் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். அடுத்த பேட்ச் வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எப்போ ரெடி ஆகுறாங்களோ அப்பதான் வந்து அடுத்த பேட்ச் வந்து போடுவேன். ஸோ இதுக்கு ஈகரா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாராளமாக நீங்க அட்மிஷன் போட்டுக்கலாம். Thank you.